Aindham Tamizh Sangam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தலைவர் பிரபாகரன் அவர்கள் உயிரோடு இருக்கிறார் என்ற செய்தி வெளியானது. தமிழர்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியான செய்தி. நம்ம வீட்டில் முக்கியமான பொருள் எதுவும் காணாமல் போயிடுச்சுன்னா நம்ம எல்லாரும் தேடுவோம், பார்த்துருக்கீங்களா? அப்படி தேடும்போது ஒரு சில சமயம் என்ன நடக்கும்னா, நம்ம தேடுற பொருள் கிடைக்காது. ஆனால் அதுக்கு முன்னாடி தொலைஞ்சு போன பொருள்லாம் கிடைக்கும். அதே போல தான் இந்த விடயத்திலையும் இருக்குது. தலைவர் பிரபாகரன் அவர்களை பற்றிய இந்த செய்தி வந்ததுக்கப்புறம் தமிழர்கள் நமக்கு பல சந்தேகங்கள் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் தமிழர்களுக்கு அரசியல் பாடமே கற்றுக் கொடுத்துருக்கு இந்த செய்தி. அது என்னன்றதை இப்போ பார்ப்போம். முதல்ல தலைவர் பிரபாகரன் அவர்கள் உயிரோடு இருக்கிறார் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் பிரபாகரன் அவர்களுடைய ஃபோட்டோ ரிலீஸ் ஆச்சு. அவர் இப்போ இப்படி தான் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபோட்டோ வைரலாக வாட்ஸ்அப்பில் ஃபுல்லாக பரவ ஆரம்பிச்சது. ஆனால் இது வந்து ஒரு ஃபேக்கான ஃபோட்டோ தான், எடிட் பண்ண ஃபோட்டோ தான். அப்போ இதன் மூலமாக நமக்கு என்ன தெரிய வருது? இனிமே நமக்கு வாட்ஸ்அப்பில் எது வந்தாலும் அதோடைய உண்மைத்தன்மை ஆராயாமல் அதை ஃபார்வர்ட் பண்ணக்கூடாது. முதல்ல அது சரியா தவறா, உண்மையா பொய்யா அப்படின்றத நம்ம ஆராய்ந்து பார்க்கணும். எதுவுமே தெரியாமல் நமக்கு யாரோ ஃபார்வர்ட் பண்ணியிருக்காங்க, நம்ம மற்றவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பண்ணுறதுனால பொய்யான தகவல்லாம் மக்கள்கிட்ட பரவுது. அதனால் இது ஒரு பாடமாக நம்ம எடுத்துப்போம். இனிமே எந்த ஒரு செய்தி வாட்ஸ்அப்பில் வந்தாலும் அதனுடைய உண்மைத்தன்மை ஆராய்ந்தக்கப்புறம் தான் நம்ம அதை ஃபார்வர்ட் பண்ணணும். உங்களுக்கு யாராச்சும் ஃபார்வர்ட் பண்ணாலும் அவங்கக்கிட்ட கேள்வி கேளுங்க, இது உண்மையா பொய்யான்றதை அவங்ககிட்ட கேட்டு பாருங்க. சரி, இப்போ Pazha Nedumaran அவர்கள்கிட்ட வரலாம். இவர் நமக்கு அடுத்த பாடத்தை கற்றுக் கொடுத்துருக்காரு. அது என்னன்னு இப்போ பார்த்துடலாம்.
வெடித்து கிளம்பியிருக்கிற சிங்கள மக்களின் போராட்டங்களும் தமிழீழ தேசிய தலைவர் அவர்கள் வெளிப்படுவதற்கான உகந்த சூழ்நிலையை உருவாக்கியுள்ளது. இந்த சூழலில் தமிழீழ தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் மிக்க நலமுடன் இருக்கிறார் என்ற நற்செய்தியை
தலைவர் பிரபாகரன் அவர்கள் உயிருடன் நலமுடன் இருக்கிறார், கூடிய விரைவில் வருவார் அப்படின்னு இவர் சொல்லியிருக்கார். இது ரொம்பவே மகிழ்ச்சியான செய்தி தானே. ஆனால் ஒரு செய்தி என்னதான் நல்ல செய்தியாக இருந்தாலும் அது சொல்கிறவங்க யாருன்னு நம்ம பார்க்கணும். அதாவது ஒருத்தர் நல்ல கருத்தையே சொன்னாலும் கூட அதை சொல்லக்கூடியவர் யார், அவருடைய ட்ராக் ரெக்கார்டு என்ன, இதற்கு முன்னாடி அவர் எப்படியெல்லாம் செயல்பட்டார் அப்படின்றதெல்லாம் பார்த்து தான் அவர் சொல்கிற கருத்தையே நம்ம ஏற்றுக்கணும். வைகோவை போலவே Pazha Nedumaran அவர்களும் தமிழர்களுக்கு துரோகம் செஞ்சவர் தான். ஈழத் தமிழர்களுக்கு பொருளுதவி செய்வதற்காக நிவாரண கப்பல் அனுப்பப்பட்டது. அதில் இவர் ஊழல் செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தமிழர்களை அழிக்க துடிக்கிற ஆரியத்துக்கூடையும் திராவிடத்திற்கூடையுமே கை கோர்த்திருக்காரு. அது மட்டும் இல்லை, பலருமே இவர் ஒரு உளவுத்துறை ஏஜென்ட்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, இவர் பிரபாகரன் அவர்கள் உயிரோடு இருக்கிறான்னு சொல்றதுக்காக ஒரு ப்ரெஸ் மீட் வச்சார்ல, அவர் உயிரோடு இருக்கிறான்னு சொல்றதுக்கு எதுக்கு பேப்பர்லாம் எழுதிட்டு வரணும்? இதை கூட பார்த்து பார்த்து சொல்லணுமா என்ன? சரி, ஏதோ அவருடைய ரெஃபரன்ஸுக்காக பேப்பர் வச்சிருக்காருன்னு நம்ம நினச்சிக்கலாம். நல்லா கவனிச்சு பாருங்க, பிரபாகரன் அவர்கள் திரும்பி வருவார்னு சொன்னதுக்கப்புறம் இவர் என்ன ஸ்டேட்மெண்ட் வைக்கிறாருன்னு கேளுங்களேன்.
இப்போது இலங்கையில் ஆழமாக காலூன்றி இந்தியாவுக்கு எதிரான தளமாக அதை ஆக்கும் முயற்சியில் சீனா ஈடுபட்டுள்ளதையும், இந்துமா கடலின் ஆதிக்கம் சீனாவின் பிடியில் சிக்கும் அபாயம் இருப்பதையும் எண்ணி பார்த்து அதனை தடுக்கும் வகையிலான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று இந்திய அரசை வேண்டிக் கொள்கிறோம்.
சம்பந்தமே இல்லாமல் சைனா வந்து இந்தியன் ஓஷனில் கால் ஊன்ற போகுது, அது இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஆபத்து, இந்தியா கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். இதை அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. சென்ற ஆண்டு முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலில் இவர் ஒன்று பேசியிருக்காரு, அதை இப்போ வாசிக்கிறோம் கேளுங்களேன். இலங்கையில் சீனா ஆழமாக காலூன்றி நிற்கிறது. இது இந்தியாவுக்கு பேராபத்தான ஒன்று. இலங்கை பிரச்சனையை எப்படி சொல்ல வேண்டுமோ அப்படி ஆழமாக புரிந்து கொண்டு பேசினார் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை. இது மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஒரு கட்சியின் தலைவர் எப்படி இருக்க வேண்டுமோ அதே போல் செயல்பட்டு வருகிறார் அண்ணாமலை. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ராஜதந்திரமிக்க தலைவர் அப்படின்னு இந்த Pazha Nedumaran அவர்கள் சென்ற ஆண்டு பேசியிருக்கார். பார்த்துக்கிட்டீங்களா? சென்ற ஆண்டு சைனா பிரச்சனையை சொல்லி அதுக்கு பாஜகவை புகழ்றாரு. இப்போ தலைவர் பிரபாகரன் அவர்கள் வரப்போறாருன்னு சொல்லிட்டு சைனா பிரச்சனையை சொல்றாரு. சம்பந்தமே இல்லாமல் தலைவர் பிரபாகரன் அவர்கள் வரப்போறாருன்னு சொன்னதுக்கப்புறம் ஏன் இந்த சைனா பிரச்சனையை சொல்றாரு தெரியுமா? ரொம்பவே ஈஸிங்க. இவர் பேசினதையே அப்படியே திருப்பி போட்டு பாருங்களேன். சைனாவால் இந்தியாவுக்கு பிரச்சனை இருக்குப்பா, தலைவர் பிரபாகரன் அவர்கள் வரப்போறார். இப்போ புரியுதா? இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா மோடி அவர்கள் சரியான ராஜதந்திரவாதிப்பா. சீனா கிட்ட இருந்து இந்தியாவை காப்பாத்துறதுக்காக மோடி அரசே, அதாவது ஆர்எஸ்எஸ்ஏ தலைவர் பிரபாகரன் அவர்களை இறக்கி விடும் அப்படின்றத இன்டைரக்டாக மக்கள் மனசில் பதிக்கிறார். இதுக்கு மேலும் வலு சேர்க்கும் விதமாக இன்னொரு சங்கியையும் இதே சொல்லியிருக்கார். அதை இப்போ கேளுங்களேன்.
இன்ஃபேக்ட் சில ஹைப்போதசிஸ்லாம் எப்படி இன்டர்நெட்ல சுத்திட்டு இருக்குன்னு, இதெல்லாம் உண்மைன்னு சொல்லல, பட் இந்த ஹைப்போதசிஸ் ஒன்று சொல்றேன். ஒரு இன்டர்நெட்ல சுத்திட்டு இருக்கிற ஹைப்போதசிஸை பாருங்க, ஒரு தியரியை பாருங்க, கான்ஸ்பிரசி தியரின்னு கூட சொல்லலாம். ஸ்ரீலங்கால வந்து சைனாவோட ஆதிக்கம் அதிகமா இருக்குங்கிறதுனால இவர் வந்து மறுபடியும் திருப்பி கொண்டு வரணும்னு இந்திய அரசாங்கம் யோசிக்குதா அப்படின்லாம் வந்து கூட சில இதெல்லாம் வாசிச்சு கான்ஸ்பிரசி தியரி தான் தெளிவாகவே சொல்றேன். ஆனா அந்த அளவுக்கு ஒருத்தங்களை லூப் பண்ணி யோசிக்க முடியுது பாருங்க. ஸ்ரீலங்கால வந்து சைனாவோட ஆதிக்கம் அதிகமா இருக்குங்கிறதுனால இவர் வந்து மறுபடியும் திருப்பி கொண்டு வரணும்னு இந்திய அரசாங்கம் யோசிக்குதா அப்படின்லாம் வந்து கூட சில இதெல்லாம் வாசிச்சு கான்ஸ்பிரசி தியரி தான் தெளிவாகவே சொல்றேன்.
இவர் சொல்கிறார்ல, இது போலெல்லாம் பரவலாக பேசப்படுதுன்னு, அப்படின்லாம் யாரும் பேசலை. இந்த சங்கிகளே இவரை வச்சே மக்கள் மனசில் விதைப்பாங்க. வேற ஒன்றும் இல்லைங்க, சச்சின் டெண்டுல்கர் வந்து சொல்லுவார்ல, Boost is the secret of my எனர்ஜின்னு. உண்மையிலே அவர் பூஸ்ட் தான் குடித்தாரா? இல்லை இல்லை, அவரை வச்சு பூஸ்ட்டுக்கு விளம்பரப்படுத்துகிறாங்க. அதே போல தான் இந்த மதன் கௌரி மாதிரியான சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர் வச்சும் மக்கள் மனசில் அவங்களுக்கு தேவையான கருத்தை விதைச்சிருவாங்க.
ஸ்ரீலங்கால வந்து சைனாவோட ஆதிக்கம் அதிகமா இருக்குங்கிறதுனால இவர் வந்து மறுபடியும் திருப்பி கொண்டு வரணும்னு இந்திய அரசாங்கம் யோசிக்குதா?
சரி, அப்போ இப்போ நமக்கு நல்லாவே தெரிய வருது, இது ஒரு ஆர்எஸ்எஸோட திட்டம் தான். இதுக்கு இன்னொரு ஆதாரமும் இருக்குது. என்னன்னா, நீங்களே பாருங்கள், இந்த பிஜேபி எப்பயுமே தீவிரவாத ஊடுருவோம் ஊடுருவோம்னு சொல்லுவாங்க. முக்கியமாக பிரபாகரன் அவர்களையே தீவிரவாதின்லாம் சொல்லியிருக்காங்க, தேச துரோகின்லாம் சொல்லியிருக்காங்கல்ல. அவங்கள யாருமே இந்த செய்தியில் வாய் திறக்கல. ஏங்க இவங்க சொல்கிறாங்கல்ல, தலைவர் பிரபாகரன் அவர்கள் ஒரு தேச விரோதி தீவிரவாதி அப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல, அப்போ அவர் வரப்போறாருன்னு சொன்னால் இவங்க எவ்வளோ கடுமையாக எதிர்த்து இருக்கணும். இப்போ இதுலேருந்து நல்லாவே தெரியுது, இது இந்த ஆர்எஸ்எஸோட திட்டம் தான். இது மட்டும் இல்லைங்க, காங்கிரஸும் சரி திமுகவும் சரி அவங்களுமே எந்தவித பதற்றமே அடையாமல் ஜாலியாக தான் இருக்காங்க. அதான் நமக்கு தான் முன்னாடியே தெரியுமே, ஆரியமும் திராவிடமும் ஒன்று, கட்சி பேர் தான் வேறு வேறு, ஆனால் எல்லாருமே ஒரே ஆட்கள் தான். அப்போ இதன் மூலமாகவும் நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, இந்த பிண்டாரிகளின் சதியால் தான் இந்த Pazha Nedumaran அவர்களே பேசியிருக்காரு. அதாவது இவர் பேசினதுமே இந்த பிண்டாரிகளோட பிளான் தான். நீங்களே யோசிச்சு பாருங்க, ஈழத்தில் நம்ம மக்களை கொன்று குவிக்கும் போது தமிழ்நாட்டில் இருக்க மீடியாக்களும் ஏன் இந்தியன் மீடியாஸுமே அதை எப்படியெல்லாம் மறைச்சாங்க, நம்ம கிட்ட இருந்து எப்படியெல்லாம் டைவர்ட் பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது இந்த செய்தியை மட்டும் அனைத்து மீடியாக்களுமே போட்டு போட்டு காமிக்கிறாங்க. Pazha Nedumaran அவர்கள் பல ஆண்டுகளாகவே சொல்லிக்கிட்டே தான் இருக்கார். ஆனால் இப்போ இவர் பேசினது எப்படி வைரல் ஆச்சு? இந்த மீடியாஸால தான். அப்போ இதுலேருந்து நமக்கு நல்லாவே தெரியுது, Pazha Nedumaran அவர்கள்லாம் தானாலாம் வந்து பேசலை, அவருக்கு இந்த ஆர்எஸ்எஸ் பிண்டாரிகள்லாம் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்து தான் அவர் பேசுகிறார். அவர் பேசுனது முழுக்க முழுக்க இந்த பிண்டாரிகளுடைய சதி திட்டம் தான். இனிமேல் நம்ம என்ன பண்ணோம்? இப்போ நமக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சுங்க, இது இந்த பிண்டாரிகளுடைய பிளான் தான். இதில் நமக்கு எந்த வித சந்தேகமே வேணாம். அப்போ இனிமே நம்ம ஒவ்வொன்றுத்தையும் கவனிக்கணும். ஒவ்வொரு அரசியல் தலைவர்கள் பேசுகிறதையுமே நம்ம கவனிக்கணும். யார் எது சொன்னாலுமே உடனே டக்குன்னு நம்பிட்டு ஷேர் பண்ணிடக்கூடாது. அதனுடைய உண்மைத்தன்மையை ஆராய்ந்த பிறகு தான் மக்கள்கிட்டையும் பரப்பணும். கடைசியாக நமக்கு எழக்கூடிய மிக முக்கியமான சந்தேகம் என்னது தெரியுமா? தலைவர் பிரபாகரன் அவர்களை ஆதரித்து பேசும் அரசியல் தளத்தில் இருக்கும் பலருமே ஏன் அவருக்கு அவப்பேர் வாங்கி கொடுக்குறீங்க? இப்போ ஒரு சில விழயங்கள் வரும், அதை பாருங்களேன்.
கொத்து கொத்தாக கொலை செய்யப்படும் பொழுது களத்துல விட்டுட்டு தலைவர் பிரபாகரன் போயிருக்க மாட்டார். நான் நான் செத்தாலும் பரவாயில்ல, என் இனம் பிழைக்க வேண்டும், என் மக்கள் வாழ வேண்டும் என்று நினைத்த தலைவன் தன் மக்களை களத்துல விட்டுட்டு போய் நிம்மதியா வாழ்ந்திருப்பாருன்னு சொல்றதே எனக்கு வந்து தலைவர் பிரபாகரனுக்கு செய்யற துரோகமாக தான் நான் பார்க்கிறேன்.
தாய் நிலம் பறிபோகிறப்ப அந்த நிலத்தை விட்டு போயிருப்பாருன்னா போயிருக்க வாய்ப்பே இல்லை. தலைவரை வந்து நீங்கள் வந்து என்ன சொல்ற, தலைவரை உள்வாங்கின எல்லாராலையும் உணர முடியும், தலைவர் அந்த நிலத்தை விட்டு போயிருக்க வாய்ப்பு இல்லை. அப்போ இது முழுக்க முழுக்க தலைவரை சிறுமைப்படுத்தக்கூடிய, தலைவரை கொச்சப்படுத்தக்கூடிய ஒரு செயல் தான்.
தொடர்ந்து அந்த போராட்ட பாதையில முன்னேறிக்கிட்டே இருந்த தலைவர் இறுதி கட்டத்துல தோல்வி வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்ச உடனே தான் மட்டும் பாதுகாப்பா வெளியேறிட்டாரு அப்படின்னு சொல்றது அவருடைய வீரத்தையும் அவருடைய மாண்பையும் அவருடைய மரியாதையையும் குலைக்கிறதா கொச்சப்படுத்துறதா ஆகாதா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
தேசிய தலைவரை கொஞ்சம் உணர்ந்தவர்களுக்கும் இந்த செய்தி பொய் என்பது அப்பட்டமாக தெரியும். போர்க்களத்தில் களத்தை விட்டு ஓடுபவன் தமிழன் அல்ல.
ஒட்டுமொத்த தமிழ் தேசிய இனத்திற்கு தலைவனாக இருப்பவருக்கு அந்த குணம் இருந்தது என்று சொல்வது ஒரு விதத்தில் தேசிய தலைவரை கொச்சைப்படுத்துவது. போர்க்களத்தில் புறமுதுகிட்டு ஓடுபவன் கோழையாக சங்க இலக்கியம் தோறும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
எங்கள் அண்ணனை நன்கு அறிந்தவர்களுக்கு தெரியும். எல்லாரையும் மக்களை அவ்வளோ மக்களை பலி கொடுத்துட்டு தன் கடைசி மகனையும் பலியிட்டுட்டு தன் உயிரை மட்டும் பத்திரமா பாதுகாத்துக்கிட்டு போகிற கோலை இல்லை எங்கள் அண்ணன். எவ்வளவோ தலைவர்கள் எவ்வளவோ பேர் பேசியும் கடைசி வரை என் இந்த மண்ணை விட்டு, என் தாய் மண்ணை விட்டு நான் போக மாட்டேன், போராடி மண்ணுக்காக சாவதை தான் நான் விரும்புகிறேன்னு சொன்ன வீரன் எங்கேயாவது போய் ஓடி உயிருக்கு பயந்து ஓடி இருப்பாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுனா, சரியாக தானே சொல்கிறாங்க, இதில் என்ன பிழை அப்படின்னு உங்களுக்கு தோணும். ஆனால் இதை நம்ம கொஞ்சம் உற்று நோக்கி பார்த்தா தான் இதற்கு பின்னாடி இருக்க மிகப்பெரிய சதி நமக்கு தெரியும். இவர்கள் எல்லாரும் என்ன சொல்ல வராங்கன்னா, தலைவர் பிரபாகரன் அவர்கள் ஒன்றும் கோழை இல்லை, இங்கே இத்தனை லட்சம் இலங்கை தமிழர்கள் செத்து கிடக்குறாங்க, அவர்லாம் இவங்களை விட்டுட்டுலாம் போயிருக்க மாட்டார், அவருடைய குடும்பத்தையே இந்த போரில் இழந்தவர் அவர். அப்படி இருக்கும்போது அவர் கோழைத்தனமாக தப்பிச்சுலாம் போயிருக்க மாட்டார். புறமுதுகு காமிச்சு ஓடுறதெல்லாம் தமிழர்களுடைய பண்பே கிடையாது, இது வீரமே கிடையாது இப்படின்னு தான் இவங்க எல்லாருமே சொல்கிறாங்க. இவங்க எல்லாருக்குமே ஒரு வரலாற்று செய்தி எப்படி தெரியாமல் இருக்குன்றது தான் ஆச்சரியமாக இருக்குது. ஆரியம் திராவிடம் அதை விட்டுருங்க, அது திட்டமிட்டு மக்கள்கிட்ட மறைக்கும். ஆனால் தமிழ் தேசியம்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கவங்க ஏன் ஒரு மிக முக்கியமான வரலாற்று செய்தியை மறைக்கிறாங்க? அது என்ன செய்தினா, ஈழப்போரில் தமிழர்கள் வெல்ல முடியாதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தலைவர் பிரபாகரன் அவர்களை மயக்கமடைய செய்து நந்திக்கடல் வழியாக பாதுகாப்பாக வேற்று இடத்திற்கு கொண்டு சென்று விட்டனர். இந்த செய்தி தாங்க. இப்ப இருக்கிற தமிழர்களுக்கு வேணா இது ஒரு புது செய்தியா இருக்கலாம். ஆனா ஈழப்போரில் பங்கேற்ற அனைத்து தமிழ் தேசியவாதிகளுக்குமே இது தெரிந்த செய்தி தான். ஆனா இந்த செய்தியை இவங்கள யாருமே பேசாம இருக்காங்க, வாயை திறக்காம இருக்காங்க. அதுதான் ஆச்சரியமா இருக்கு. சரி, தலைவர் பிரபாகரன் அவர்களை இந்த விடுதலை புலிகளே ஏன் மயக்கமடைய வைத்தாங்க? இப்ப இவங்க எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்கல்ல, தலைவர் பிரபாகரன் அவர்கள் போரின் கடைசி கட்டத்துல ஈழத் தமிழர்கள் செத்து கிடக்கிறத பார்த்துட்டு அங்கிருந்து போயிருக்க மாட்டார் அப்படின்னு சொல்றாங்கல்ல. ஒரு சாமானிய மனிதனும் கூட இப்படிதான் பண்ணுவாங்க. ஒரு தந்தைக்கு தன் பிள்ளைகள் இறந்து விட்டால் அவங்களுக்கு வாழவே பிடிக்காது. சாமானியர்களுக்கே இப்படி இருக்கும்போது தலைவர் பிரபாகரன் அவர்கள் போரில் தோற்றதுக்கு அப்புறம் அவருடைய உயிரை காப்பாத்திக்க போயிருப்பாரா? கண்டிப்பா அப்படி பண்ணியிருக்க மாட்டார். ஒரு தலைவர் அப்படி யோசிச்சிருக்கவே மாட்டார். அது உண்மைதான். இவங்க எல்லாருமே அதை தான் திருப்பி திருப்பி சொல்றாங்க. மக்கள்ல பலருமே இந்த அளவுக்கு தான் யோசிச்சிருப்பாங்க. ஆனா இன்னும் கொஞ்சம் ஆழமா யோசிச்சு பாருங்க. சீமான் அவர்களே பல இடங்கள்ல என்ன சொல்லியிருக்காரு? தலைவர் பிரபாகரன் அவர்களை போல வேற யாரும் வர முடியாது, அவரை போன்ற ஆட்கள் இனிமேலும் யாரும் பிறக்க மாட்டாங்க அப்படின்லாம் பல இடத்துல பேசியிருக்காருல. சீமான் அவர்களே இப்படி நினைக்கும் போது தலைவர் பிரபாகரன் அவர்கள் கூட இருக்க முக்கியமான புலிகள் இதை நினைச்சிருக்க மாட்டாங்களா? அவங்க அவ்வளவு சீக்கிரம் தலைவரை மரணிக்க விட்டுருப்பாங்களா?
ஏன் தலைவர் மரணிக்க கூடாது? அதற்கு ஒரு சில முக்கியமான காரணங்கள் இருக்கு. உலகம் முழுக்க விடுதலை புலிகளிடம் இருக்கிற சொத்துக்கள், உலகம் முழுக்க பல அசட்ஸ் இருக்கு. தனி ஈழம் அமைப்பதற்கு இந்த சொத்துக்கள் ரொம்பவும் முக்கியமானது. இதெல்லாம் அப்படியெல்லாம் விட்டுட்டு போயிட முடியாது. அதே மாதிரி புலிகளின் இயக்கம், புலிகளின் இயக்கம் அழியாமல் இருக்கணும்னா அதற்கு தலைவர் உயிரோடு இருந்தே ஆகணும். இந்த காரணங்களுக்காக தான் தலைவர் கூட இருக்க விடுதலை புலிகள் தலைவருக்கு மயக்க மருந்து கலந்து கொடுத்து அவருக்கே தெரியாம அவரை காப்பாற்றி கூட்டிட்டு போயிட்டாங்க. இந்த செய்தி எப்பயோ வந்த செய்திங்க. ஆனா இந்த செய்தியை ஒருத்தர் கூட வாய் திறந்து பேச மாட்டாங்க. சரி, தலைவர் அவர்கள் இறந்ததற்கு என்ன ஆதாரம் இருக்கு? அவருடைய உடம்பு மாதிரியே வேற யாரையோ காமிச்சாங்க. அப்புறம் டிஎன்ஏ ரிப்போர்ட்னு பல ஆண்டுகளுக்கு அப்புறம் ரிலீஸ் பண்ணாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஈழத்தையே ஆண்ட தலைவன், திறமையா போர் யுக்திகளை வகுத்த தலைவன் இப்படி தான் இறந்து போயிருப்பாரா? ஒருவேளை சிங்கள படைகளை அவரை சுற்றி வளைத்தாலும் கூட அவரே மனித வெடிகுண்டா மாறியிருப்பாரே தவிர இப்படியெல்லாம் இறந்து போயிருக்க மாட்டார். அதே போல் சொந்தக்காரங்களை வச்சு பிளட் சாம்பிளையும் டிஎன்ஏ சாம்பிளையும் கூட எடுத்துட முடியும். அப்படி இருக்கும்போது தலைவர் பிரபாகரன் அவர்கள் இறந்துட்டார்னு எந்த ஆதாரத்தை வச்சு சொல்றீங்க? இவங்களுக்கெல்லாம் வேலு நாச்சியார் அவர்களோட வரலாறே தெரியாதா? வேலு நாச்சியார் அவர்களின் வாழ்க்கை வரலாறை பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கணவனை கொன்னுட்டு அங்கே இருக்கும் போர் வீரர்களையும் வீழ்த்திட்டு ஆங்கிலேயர்கள் சிவகங்கை சீமையை கைப்பற்றிட்டாங்க. இப்போ வேலு நாச்சியார் அவர்கள் என்ன பண்ணணும், என்ன பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ஐயோ சிவகங்கை சீமை பிரிட்டிஷ் கிட்ட போயிருச்சு, ஐயோ என் கணவனையே கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் தற்கொலை பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? அப்படியெல்லாம் அவங்க பண்ணல. அவங்க கிட்ட படைபலம் இப்போ இல்லை. இப்போ அவங்க போர் செய்தாலும் தோத்துருவாங்கன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால சிவகங்கை சீமையை விட்டே தப்பிச்சு போயிட்டு தலைமறைவா வாழ்ந்தாங்க. அதுக்கப்புறம் மருது சகோதரர்கள், குயிலி இவங்களெல்லாம் பக்கபலமா வச்சுக்கிட்டு தன் படையை வலுப்படுத்திட்டு மறுபடியும் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போர் செய்தார்கள். அதுல வெற்றியும் பெற்றாங்க. இப்ப சொல்லுங்க, வேலு நாச்சியார் அவர்கள் கோழையா?
போர்க்களத்தில் புறமுதுகிட்டு ஓடுபவன் கோழையாக சங்க இலக்கியம் தோறும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
இதற்கு பேரு புறமுதுகு காட்டி ஓடுறது இல்லை, இது ஒரு போர் யுக்தி. ஒரு புலி பதுங்குச்சுன்னா பயந்துச்சுன்னு அர்த்தம் இல்லை, மீண்டும் பலமாக பாயறதுக்கு தான் பதுங்கும். ஆர்எஸ்எஸ் ஏஜென்ட் பாரிசாலன் தான் சிறுபிள்ளைத்தனமாக பேசுகிறாருன்னா சீமான் அவர்கள் ஏன் இப்படி பேசுகிறாரு?
எல்லாரையும் மக்களை அவ்வளோ மக்களை பலி கொடுத்துட்டு தன் கடைசி மகனையும் பலியிட்டுட்டு தன் உயிரை மட்டும் பத்திரமா பாதுகாத்துக்கிட்டு போகிற கோலை இல்லை எங்கள் அண்ணன். போராடி மண்ணுக்காக சாவதை தான் நான் விரும்புகிறேன்னு சொன்ன வீரன் எங்கேயாவது போய் ஓடி உயிருக்கு பயந்து ஓடி இருப்பாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ஒரு மாவீரர் தினத்தன்னைக்கு லண்டன்லேருந்து ஒரு அழைப்பு, நீங்கள் இந்த மாதிரி எங்கள் அண்ணன் இருக்கிறாருங்கிறத சொல்லணும் மேடையில் அதுன்னு சொல்கிறாங்க. அது எங்கள் அண்ணனை சொல்ல சொல்லி நான் சொல்கிறேன்ட்டு போயிட்டேன். இதுதான் இது. அதில்.
தலைவர் பிரபாகரன் அவர்கள்லாம் தப்பிச்சு போயிருக்க மாட்டார். அப்படி போகிறதெல்லாம் கோழைத்தனம். தலைவர் அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க தான் இப்படிலாம் பேசுவாங்க அப்படின்னு சொல்கிறாருல. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபதில் மறைந்த சாகுல் அமீத் அவர்கள் நாம் தமிழர் கட்சி மேடையிலேயே என்ன பேசியிருக்காருன்னு பாருங்களேன்.
இனி காலங்களில் எல்லோரும் சொல்கிறார்கள், என்னிடம் கேட்கிறார்கள், அவர் உயிரோடு இருக்கிறாரா இல்லையா என்று.
சத்தியமாக எங்க அம்மா மேல சத்தியமாக சொல்ற, அவர் உயிரோடு இருக்கிறார் என்பதற்கு என்ன நம்பகமான தகவல் என்னிடம் இருக்கிறது. நம்பகமான தகவல் என்னிடம் இருக்கிறது.
இப்போ இந்த மேடையில் பேசினெல்லாம் இழிவுபடுத்தின கிடையாதா? தலைவர் அவர்களை அப்படியெல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்கிற நீங்கள் நாம் தமிழர் கட்சி மேடையிலேயே இப்படி பேச வைக்கிறீங்களே, சும்மா மக்களை ஆரவாரப்படுத்துறதுக்காக தான் இப்படி பேசினான்னு சொல்ல போகிறீங்களா? மக்களை உற்சாகப்படுத்துறதுக்காக தான் தன் தாய் மீதே சத்தியம் பண்ணி சொன்னாரா என்ன? இந்த கேள்விக்கு நாம் தமிழர் கட்சி தான் பதில் சொல்லணும்.
சத்தியமாக எங்க அம்மா மேல சத்தியமாக சொல்ற, அவர் உயிரோடு இருக்கிறார் என்பதற்கு என்ன நம்பகமான தகவல் என்னிடம் இருக்கிறது. நம்பகமான தகவல் என்னிடம் இருக்கிறது.
தலைவர் பிரபாகரன் அவர்கள் மீண்டும் வருவார் அப்படின்ற செய்தியை ஏன் வெளியிட்டாங்க? இந்த செய்தியை அறிவித்ததே பிண்டாரிகளின் பிளான் தான்னு நம்ம தெளிவாக பார்த்தாச்சு. இந்த செய்தியை ரெண்டு விதமாக பேசுகிறாங்க. ஒரு தரப்பினர் தலைவர் உயிருடன் இருக்கிறார், மீண்டும் வருவார்னு சொல்கிறாங்க. மற்றொரு தரப்பினர் தலைவர் ஒன்றும் கோழை இல்லை, அவர் உயிருடன்லாம் இருக்க மாட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ரெண்டு தரப்பினருமே தலைவர் பிரபாகரன் அவர்களை இழிவுபடுத்துகிறாங்க. இந்த பக்கம் எப்படி இழிவுபடுத்துகிறாங்கன்னா, தகுதியற்ற ஆர்எஸ்எஸ் ஏஜென்ட்டுகளை வச்சு இந்த உளவுத்துறையே தலைவர் பிரபாகரன் அவர்கள் இருக்கிறார்னு இந்த தரந்தாழ்ந்தவர்களை வச்சு பேச வைக்கிறாங்க. இதுவே தலைவரை ஒரு விதத்தில் இழிவுபடுத்துறது தான். இவங்க இப்படி வந்து பேசுறதுனால மக்களுக்கு என்ன தோணும்? தலைவர் உயிரோடு இருந்தாருன்னா இந்த மாதிரியான ஆட்கள் கூடலாமா பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு யோசிக்க ஆரம்பிப்பாங்க. தலைவர் இன்று உயிரோடு இருந்தார்னா ஆரியமும் திராவிடமும் ஒன்றுன்றதை தெரிஞ்சிருப்பார். தமிழர்களை மையமாக கொண்டுள்ள உலக அரசியலையே புரிஞ்சு வச்சிருப்பார். இந்த மாதிரியான தகுதியற்ற ஆட்களை விட்டெல்லாம் பேச விட மாட்டார். இந்த ரெண்டாவது தரப்பினர் தான் ரொம்ப முக்கியம். இவங்க என்ன சொல்றாங்கன்னா, தலைவர் ஒன்றும் கோழை இல்லை, அவர் உயிரோடெல்லாம் இருக்க மாட்டார் அப்படின்னு சொல்றாங்க. இதுவுமே தலைவரை அவமானப்படுத்தும் செயல்தான். அது எப்படி? இவங்க சொன்ன கருத்தை பாருங்க. உயிருடன் இருப்பதற்கு தலைவர் ஒன்றும் கோழை இல்லை, உயிருடன் இருப்பதற்கு தலைவர் ஒன்றும் கோழை இல்லை. அப்போ ஒருவேளை தலைவர் உயிருடன் இருந்தார்னா அவர் கோழையா? போர் முடிகிற சூழ்நிலையில தலைவர் அவர்களை மயக்க நிலையிலேயே நந்திக்கடல் வழியாக அவரை பாதுகாப்பாக கூட்டிட்டு போயிட்டாங்க அப்படின்னு ஒரு செய்தி வந்துச்சுல, அந்த செய்தியை நம்பாத நீங்க தலைவர் இறந்துட்டார்ன்றதை நம்புறீங்களே, தலைவர் உண்மையில் இப்படிதான் இறந்தாரா? இதை நம்புறது தான் தமிழர்களுக்கு மிகப்பெரிய அவமானம். இது உண்மையும் இல்லை கூட. ஒருவேளை தலைவர் உயிருடன் இருப்பது உண்மையானால் அவர் கோழை ஆயிடுவாரா? நீங்க இப்ப சொன்ன வார்த்தையை திருப்பி மீட்டெடுக்க முடியுமா? இவங்க எல்லாரும் இன்டைரக்டா என்ன சொல்றாங்கன்னா, தலைவர் போர்ல இப்படி தான் இறந்தார், அதையும் மீறி தலைவர் தப்பிச்சு போயிருந்தாலும் கூட அது கோழைத்தனம் தான் அப்படின்றத இன்டைரக்டா மக்கள் மனதில் பதிய வைக்கிறாங்க. நம் தலைவரை விரும்பும், தமிழ் தேசியத்தை விரும்பும் எந்த ஒரு தமிழனும் இவங்க பேசினதெல்லாம் நியாயப்படுத்தவே மாட்டாங்க. இதற்கு தலைவர் பிரபாகரன் அவர்களை தலைமையாக ஏற்றிருக்கோன்னு சொல்ற நாம் தமிழர் கட்சி பதில் அளித்தே ஆகணும். அவர் இன்று உயிரோடு இருந்தாலும் அவர் வீரன்தான் அப்படிதான் இவங்க எல்லாரும் சொல்லியிருக்கணும். அவர் இப்போ வாழ்ந்துட்டு இருந்தாலும் தமிழர்களை பற்றின சிந்தனையோடு தான் வாழ்வாரே தவிர அவருடைய சுயநலத்துக்காகலாம் வாழ்ந்துட்டு இருக்க மாட்டார்.
இந்த செய்தி வெளியானதுக்கு பின்னாடி மிகப்பெரிய அரசியல் சூழ்ச்சி இருக்குது. தமிழர்கள் அனைவருமே கூர்ந்து கவனிங்க. யார் யார் என்னென்னலாம் பேசுகிறாங்கன்றதை ஆராய்ந்து பாருங்க. அனைத்து கோணங்கள்லையுமே சிந்திச்சு பாருங்க. எடுத்துக்காட்டுக்கு தலைவர் பிரபாகரன் அவர்கள் இப்ப இருக்கிற இடம் பிண்டாரிகளுக்கு தெரியலையோ, அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த மாதிரிலாம் போட்டு விடுறாங்களா? இப்படி இந்த கோணத்துலையும் யோசிச்சு பாருங்க. அது மட்டும் இல்லை, சம்பந்தமே இல்லாமல் பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதி திடுதிப்புன்னு வந்து தலைவர் வரப்போறாருன்றாங்க. ஏன் திடீர்னு அறிவிச்சாங்க? ஒருவேளை வேற எதுவும் முக்கியமான நிகழ்வுகளை மறைப்பதற்காக இப்ப இதை சொன்னாங்களா? இப்படியும் நம்ம யோசிச்சு பார்க்கணும். இது போல பல கோணங்கள்ல நாம் அனைவரும் சிந்திச்சு பார்க்கணும். ஒன்று மட்டும் நல்லா மனதில் வைத்துக்கோங்க, ஈழப்போர்ல தமிழர்கள் தோற்றதுக்கான முக்கியமான காரணம் கூடவே தமிழ் தமிழ்னு சொல்லிட்டு இருக்க துரோகிகளால தான். இந்த காலத்திலையும் ஒருபோதும் கூடவே இருந்து குழிப்பறிக்கும் துரோகிகளை நம்ம சும்மாவே விடக்கூடாது. இது சத்திய யுகம், பல தலைமைகள் உருவாகும் காலம் இது. நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் பிண்டாரிகள் என்ன திட்டம் போட்டிருந்தாலும் நம் கடவுளர்களின் துணையோடு அது முறியடிக்கப்படும். மீண்டும் அடுத்த விழயத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.